குருவிடம் நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்ற சர்டிபிகேட்டை எதிர்பார்க்கலாமா அப்படிங்கிறது தான் இன்னைக்கான கேள்வி. அஃப்கோர்ஸ் கொஸ்டினுடைய நோக்கத்துல என்ன இருக்கு அப்படின்னு சொன்னா, மோட்டிவேஷனல் ஃபேக்டர் அப்படின்றது ஒன்று வருது. அதாவது நமக்கு வந்து ஒரு உந்து சக்தி அப்படிங்கிறது ஒன்று இருந்தாதான் நம்மளால வந்து ரொம்ப ஃபாஸ்டா மூவ் பண்ண முடியும். அப்போ எனக்கு குரு கிட்ட சர்டிபிகேட் வாங்கணும் அப்படின்னு பொதுவாக வந்து ஃபர்ஸ்ட் ரேங்க் எடுக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறா, அப்பதான்டா நீ 80 மார்க்காவது வாங்குவ. So there is some kind of inducing force and factor நமக்கு தேவைப்படுது. அதனால நான் வந்து இந்த ஞானப்பாதையில் மிக விரைவாக பயணப்படுவதற்காக குரு கிட்ட நான் சர்டிபிகேட் வாங்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் அப்படின்னா நான் வந்து ரொம்ப ஃபாஸ்டா என்னால பயணப்பட முடியும் என்று எனக்கு தோன்றுகிறது. ஆதலால் நான் குருவிடம் சர்டிபிகேட் வாங்கி எதிர்பார்த்தால் தவறு இருக்கின்றதா என்று ஒரு கேள்வியை எழுப்பினால் என்ன பதில் சொல்லலாம் என்பதுதான் கேள்வி. ஓகே, அப்போ இன்டென்ஷன் பியூரா இருந்தா எப்பயுமே ப்ராப்ளம் இல்லைதான். அப்போ இன்டென்ஷன் என்ன? I just wanted to motivate myself. எனக்கு ஒரு மோட்டிவேட்டிங் ஃபோர்ஸ் வேணும். அப்ப என்ன நான் வந்து முழுக்க முழுக்க ப்ராக்ரஸ் பண்றதுக்கு தான் நான் வந்து முயற்சி பண்ணுவேன். ஆனா இந்த ப்ராக்ரஸ்க்கு ஒரு மோட்டிவேஷனல் ஃபோர்ஸ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்றதுக்காக நான் அதை வச்சுக்கிறேன் அப்படின்னு சொன்னா பரவாயில்ல அப்படின்னு சொல்லலாம். ஆனா அதுல பெரிய டேஞ்சர் இருக்குன்றதை ஒண்ணு புரிஞ்சுக்கணும். நீ குரு கிட்ட சர்டிபிகேட் எதிர்பார்க்கறது அப்படிங்கிறது ஒண்ணு, கீதையிடம் சர்டிபிகேட் எதிர்பார்க்கிறது அப்படின்றது ஒண்ணு. குரு ஏன் உனக்கு பிடிச்சது? அவர் உனக்கு கீதையை கத்துக் கொடுத்தார் என்பதனால தானே. வேற any other reason is there? ஏன்னா குரு கீதையை தான் சொல்லிக் கொடுப்பார். அப்போ கீதையை கற்றுக் கொடுத்தார் என்பதற்காக குருவை பிடித்தது அப்படின்றப்போ நீ கீதையிடம் சர்டிபிகேட் வாங்கணும்னு எதிர்பார்த்தா ஒரு பங்கு ஒரு ஸ்டெப் அஹெடாக இருக்கும் என்று நான் நினைக்கின்றேன். ஏன்னா கீதையிடம் சர்டிபிகேட் எதிர்பார்க்கிறது அப்படிங்கிறது ட்ரூத்ஃபுல்லா இருக்கும். நீ குருவிட்ட சர்டிபிகேட் எதிர்பார்க்கணும் அப்படின்னு ஆரம்பிக்கிறது மேபி ஈகோல போய் முடிஞ்சிடலாம். ஏன்னா எதிர்பார்ப்புனாலே ஈகோ தானேங்க. பற்றுக பற்றற்றான் பற்றினைய பற்றை பற்று விடற்குன்னு சொல்லிட்டு கண்ணனே, ஐ மீன் கீதையில வள்ளுவரே சொல்லியிருக்காரு. குரு கிட்ட லைக்ஸ் வைக்கலாம் அப்படின்றது ஒண்ணு இருந்தா கூட அது வந்து ஒரு பல பாதைகள் இருக்கு. அதுல ஒரு பாதை, அது லீஸ்ட் பாதையா வச்சுக்கோங்க, அது பெஸ்ட் பாதையா சூஸ் பண்ணாதேங்க அப்படின்னு நான் சொல்லும்போது இந்த விஷயத்த கண்டிப்பா நான் ஆதரிக்க மாட்டேன் என்றுதான் நான் சொல்லுவேன். ஸோ மேபி நீங்க கேட்கறதுனால அதை 100% பியூர் இன்டென்ஷனோட அதை ஒரு மோட்டிவேஷனுக்காக மட்டும் நீ பயன்படுத்திக்கிறதா இருந்தால் மட்டும் மேபி அது ஓகே ஆகுமே தவிர மற்றபடி அதுல எக்கச்சக்கமான டேஞ்சர்ஸ் இருக்கு அப்படின்னு தான் எனக்கு சொல்ல வேண்டியது இருக்கு. If you are really loving your guru அப்படின்னா, if you are really loving your God அப்படின்னா, அவர் மனதோடு நீ கலக்க வேண்டும் என்று தான் நினைப்பாயே தவிர அவர் வாய் என்ன பேசுகிறது என்று நீ நினைக்க மாட்டாய். நம்பர் 1.
அவரை வந்து சந்தோஷப்படுத்தணும் அப்படின்னு நினைக்கிறதுன்றது, நீ வந்து சர்டிபிகேட் வாங்கணும்ன்றது நீ சந்தோஷப்படுறதுக்காக நினைக்கிற. ஆனா உண்மையான அன்புன்றது அவரை நீ சந்தோஷப்படுத்தணும்னு நினைக்கணும். அவரை நீ சந்தோஷப்படுத்தணும்னா அது கீதையின் வழியில நடந்தா மட்டும்தான் நடக்கும் இல்லையா? அப்போ அந்த மாதிரி நீ நடந்து காட்டத்தான் முயற்சி செய்வாயே தவிர, நீ உன் நன்மைக்காக நீ சந்தோஷப்படுவதற்காக போலியாக நடித்து ஏமாற்றி நல்ல பெயர் எடுக்க வேண்டும் என்ற அவசியம் அங்கே எழாது அப்படிங்கிற ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கணும் அப்படின்னு நான் சொல்லி கேட்டுக்கிறேன். சரி, இன்னொரு உண்மையான லவ்னா என்ன அப்படின்னா, 24 மணி நேரம் ஒவ்வொரு நொடியும் என் மூச்சு காற்றாய் இருந்து என் கண்ணன் என் குரு எனக்காகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் என்று எனக்கு புரிந்து விட்டது அப்படின்னா என்ன செய்யணும் நானு? What next? இனி அவர்களுக்காகவே வாழ்வது என்று நான் முடிவெடுத்து விட்டேன்னு வச்சுக்கோங்களேன். என் ஒவ்வொரு அங்க சேர்ந்த சரணாகதின்னு வரும், அதுக்கு பேரு தான். சோ முழுமையாக அவர்களுக்காகவே வாழ்வது என்று நான் தீர்மானித்து விட்டேன் என்றால் என் குரு திட்டுவதுதான் எனக்கு பயங்கர மோட்டிவேஷனா இருக்கும் அப்படின்னு சொல்றேன். அவர் எந்த அளவுக்கு என்னை திட்டுகிறாரோ கண்டிக்கிறாரோ அந்த அளவுக்கு நான் அவர் மோல்டாக போறேன், சரணாகதி ஆக போறேன். பாராட்டினாலும் சரணாகதி வராது, திட்டினாதான் சரணாகதி வரும் என்ற அடிப்படையில் பார்க்கும்போது அந்த சரணாகதி பாவத்தில் இருக்கின்ற ஒரு சீடனாக இருந்தான்னா அவனுக்கு வந்து குரு திட்டுறதுதான் சொர்க்கமா தெரியுமே தவிர குரு பாராட்டு அவனுக்கு மோட்டிவேஷன்லாம் தெரியாதுன்னு சொல்ல வரேன். சரியா? நான் சொல்றது கொஞ்சம் அட்வான்ஸ்டு சாதக்கு குரு பாராட்டுவது அவனுக்கு மோட்டிவேஷனா தெரியாது, திட்டுறது மோட்டிவேஷனா தெரியும் என்று நான் சொல்ல வருகின்றேன் அப்படின்னு சொல்றேன். சரியா? அப்போ அந்த சரணாகத பாவம் அதிகரிக்க அதிகரிக்க அவனுடைய ஃபீல் என்னவாகும்னா, தன் குரு எப்போதும் தன்னை கொட்டிக்கொண்டே இருக்க வேண்டும், திட்டிக் கொண்டே இருக்க வேண்டும், அப்படி திட்டி என்னை அவரோடு அழைத்துக் கொள்ள மாட்டாரா என்ற ஏக்கம்தான் வரும். எந்த அளவுக்கு அதிகமா திட்டாரோ அந்த அளவுக்கு நான் மோல்டார போறேன். என்ன மோல்டு பண்றதுக்கு தானேங்க திட்டுவாரு, வேற எதுக்குங்க திட்ட போறாரு? என் நன்மைக்கு உத்தேசித்தே திட்டுறாரு. சோ திட்டும் போது தாங்க நம் மேல அவர் லவ் வேற லெவல்ல பார்க்க முடியும். ஏங்க அவர் திட்டும் போது என்ன தெரியுது நமக்கு? என் மேல எவ்வளவு அக்கறையா. If you see the love inside the guru, அவர் திட்டுறது அப்படிங்கிறது எவ்வளவு பெரிய மோட்டிவேஷனா இருக்குங்க. என்னடா இவ்வளவு லூசுத்தனமா முட்டாள்தனமா வாழ்ந்தா கூட என்னையும் ஒரு மனுஷியா மதிச்சு என்னையும் திட்டுறாரே, அப்ப என்னையும் மோல்டு பண்ணணும்னு நினைக்கிறாரே. So what a kind of love you can develop அப்படின்றத புரிஞ்சுக்கோங்க. So ultimately motivation you can get in any way. பாராட்டினா மட்டும்தான் மோட்டிவேஷன் கிடைக்கும் அப்படிங்கிறது இல்லை. If you develop a pure love, then திட்டுறதுங்கிறது பாராட்டுறதோட double மடங்கு மோட்டிவேஷனாக கூட உங்களுக்கு இருக்க வாய்ப்புள்ளது அப்படிங்கிறதையும் சேர்ந்து புரிஞ்சுக்கணும். அதனால பொதுவா நான் என்ன சொல்ல வரேன்னா, பியூர் லவ்க்கு நீங்க டெவலப் பண்ண முயற்சி பண்ணினீங்க அப்படின்னா இந்த எதிர்பார்ப்புன்றது கொச்சையாக இருக்கும். என் குரு என்னை பாராட்ட வேண்டும் என்று நினைப்பதே ஒரு கொச்சையாகத்தான் தெரியும். நான் சொல்றதை கொஞ்சம் அட்வான்ஸ்டு சாதகனுக்கு, சரியா? மேபி பிகினிங்ல உங்களுக்கு தேவைன்னா வச்சுக்கோங்க, நான் முதல்ல சொல்லிட்டேன். So therefore Let us try for a right kind of motivation with pure love development, with pure surrender and pure following of Gita. அதாவது கீதையை உண்மையாக ஃபாலோ செய்து அதனால் கிடைக்கின்ற ஒரு உண்மையான பரிசினை நாம் பெற தயாராக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய பதிலாக இருக்கும். மேபி இனிஷியலி உங்களுக்கு கொஞ்சம் அது மோட்டிவேஷனா இருக்கு அப்படின்னா நீங்க வச்சுக்கலாம் என்பது எனது பதில்.